கரிய நிறக்காரி காமி அவள் கண்ணி பெரிய தனக்காரி பேசா துரியமதில் ஆடும் அகோர வீரபத்ரகாளி என்றும் பாட பழுக்கும் பழம் பாட பழுக்கும் பழம். சிகார சிகண்டியிலே சிந்தி வரும் ஜோதியென உகார உயிர் சுழியில் உற்பத்தியானவளே மகார மாயைதனை மடிக்க பிறந்தவளே அகோர வீரபத்ர அம்மா வென்றானவளே அகோர வீரபத்ர அம்மா என்றானவளே அகோர வீரபத்ர அம்மா வென்றானவளே. தஞ்சை பெரும்பதியில் தனித்தோடும் வடவாற்றில் நஞ்சை வயல் சூழ நாலிரண்டு கைகளிலும் சூளம் திரிசூலம் கடராம் படையோடு ஆளின் விழுதாக அமர்ந்திருக்கும் அம்மாவோ உன் மெட்டி ஒலி கேட்டாள் மேதினி குலுங்காதோ பட்டு உடை சலக்க சலக்க பளிங்கு விழி கருணை. எட்டு திசைகளிலும் இசைந்து விருவி வர வீரம் அருகில் வர வெள்ளரகுமை சிவனார் ஓரம் விலகி வர உத்தமியால் ஆடி வர உத்தமியால் ஆடி வர உத்தமியால் ஆடி வர. சூளம் படையும் வர துரிய வெளி பந்தலிட ஆரம் அசைந்து வர அம்மா மிதந்து வர தேவர் கணம் பூ போட சித்தர் கணம் பாப்பாட மூவர் கணம் முன் போக முத்து சிவிகையதில் காவனத்து செண்பகம் போல் கவிவாணர் நெஞ்சகம் போல் பாவனத்து வண்ணம் போல் பாலைவன சுந்தரி போல் சிற்றடிகள் நோகாமல் ஜீவரசம் சிந்தாமல் முத்தடிகள் நோகாமல் மோகரசம் சிந்தாமல் அம்மா வருகின்றாள். ஆலவட்டம் போடுங்கடி சும்மா வருகின்றாள் தூர விலகுங்கடி கையெடுத்து கும்பிட்டால் களி விலகி ஓடிவிடும். மெய் நடுங்க கும்பிட்டால் மேவும் வினை தீரும். மெய் நடுங்க கும்பிட்டால் மேவும் வினை தீரும். நித்தியத்து ஜோதியவள் நெடுந்தொலைவு காரியவள் சத்தியத்து கோவிலிலே சரந்தொடுக்கும் மாறியவள் காமாட்சி என்பாலும் காசி விசாலாட்சியுடன் மீனாட்சியானவளும் மேக நிறம் ஆனவளும் தானாட்சி செய்ய தனியாட்சி கொண்டவளும் வடக்கு திசை நோக்கி வாசல் வைத்து கொண்டவளும் நடக்கும் வினை பொதியை நசுக்கி தொலைப்பவளும் விகாரமற்றவளும் வெளிச்சம் கொடுப்பவளும் டகார சங்கொலியை தட்டித் தருபவளும் லக்ஷ்மியுடன் நல்ல லலிதா சரஸ்வதியை உச்சி கமலத்தில் ஒன்றாக்கி விட்டவளும் பாரதியை பாட வைத்த பத்தினியும் ஏழை என்னை பாரதியை பின்தொடர்ந்து பாட வைத்து கொண்டவளும் விண்ணுக்கும் மண்ணுக்கும் விரிந்து கிடப்பவளும் சூரியனின் ஜோதியிலே துணிந்து பிறந்தவளும் மாந்தளிரின் மென்மையெல்லாம் மார்பில் சுமந்தவளும் தேவர் அருந்த ஒன்று திருப்பாற்கடல் கடைந்த அமுத கலசங்களை அப்படியே கொடுப்பவளும் சந்திரனாயானவளும் தாமரையாய் பூப்பவளும் மந்திரமாயானவளும் மரகதமாய் நின்றவளும் எந்திரமாய் நின்றவளும் யமபயமாய் வந்தவளும் தந்திரமாய் நின்றவளும் சத்தியமாய் வந்தவளும் அந்தரத்தின் ஐந்தெழுத்தின் ஆத்ம ஒளியானவளும் நொந்தழுது வந்தவர்க்கு நோய் தீர்த்து கொண்டிருக்கும் சுந்தரியாய் வந்தருளும் சோகம் தவிர்ப்பாளும் கண்ணிக்கழியாது காலமெல்லாம் இருப்பவளும் என்னும் எழுத்துமாகி எல்லாமாயானவளும் கவியின் கவி குறிந்தின் கனலாய் வந்தவளும் எழுத்துக்கு உள்ளடங்கி எழுத்தாக்கி கொண்டவளும் கழுத்துக்கு மேல் விளங்கும் கணக்குளம்பாயானவளும் சொல்லும் பொருளுமர சூக்குமாய் கல்லாய் கனியாய் கற்பகமாயானவளும் தொல்லை வினையறுக்க சுடராய் எழுந்தவளும் கும்ப கொடியாளாய் கோபுரத்து மொய் விளக்கா தும்பை மலர்காடாய் துரிய வெளிக்கடலாய் வந்தவரும் வந்து வருபவர் உன் பாதத்தில் விழுந்து அழுதவர்க்கு விருந்து தருபவளும் ஞானிகளும் சித்தர்களும் நெருங்கத்தவங்கிடந்து தானே கிளம்புகின்ற தத்துவமாயானவளும் ஓணம் கிழித்து முப்பாலையும் கிழித்து கானம் இசைக்கின்ற காளியென ஆனவளும் மாயைதனை வென்றவளும் மாயையாய் நின்றவளும் ஆதிக்கு ஆதியென ஆதியாய் வந்தவளும் இன்று பிறந்தது போல் எப்பொழுதும் உள்ளவளும் ஆன பெருந்தாயே ஆதியே அம்பிகையே வானவரை வென்றவளே வான்பிறை அணிந்தவளே ஞானம் கொடுக்கின்ற ஞானாம்பிகை தாயே வீரபத்ர மாதாயன் வினை கழிய வேண்டுமம்மா, கலிய கல வேண்டுமம்மா, கருணை வர வேண்டுமம்மா, வலிமை தர வேண்டுமம்மா, வழி பிறக்க வேண்டுமம்மா, கையெடுத்த கைகளெல்லாம் கனகம் விளைந்திடவும் அடுத்து வந்த மக்களுக்கு ஆக்கம் கிடைத்திடவும் வேண்டி அழைக்கின்றேன், விழுந்து பணிகின்றேன். உத்தரவு வேண்டுமம்மா உலகளந்த நாயகியே, சித்திரத்து பெண்மையிலே செல்வ சிறுகுயிலே, பேசும் கிளியே என் பேசா பொருளேயோ, ஆசைக்குரியேலா ஆனந்த நாயகியே, உன்னை பணிந்து விட்டேன், ஒப்புவித்து கொண்டு விட்டேன், இனி எனக்கு இங்கு ஏதும் கவலை இல்லை, ஏதெனக்கு செய்தாலும் என்னென்ன ஆனாலும் தேவி சிறு புலவன் சென்ம அடிமை நீ, பாவம் பழி என்னை பற்றி வரக்கூடாது, நீயும் உன்னை படைந்த நானும் பிரியாது, தாயும் மகனும் போல் தத்துவம் சத்தியமும் போல், நினைத்த நினைப்புக்கு நீயும் நானும் ஒன்றாய் கலந்திருக்க அக்களப்பில் கவி பிறக்க அக்கவியில் நீ இருக்க தாயே நீ இருக்க வேண்டுமம்மா.
உந்தன் நினைவிருக்க பூவுலகார் தேனிருக்கும் பூக்களிலே தெரிந்து விழும் வண்டுகள் போல் மொய்க்க முழுமடையன் முத்து சிம்மாசனத்தில் உன்னை நினைத்து கொலிவிருக்க நீ எனக்கு உன்னை கொடுத்து உயிர் கொடுக்க ஏழை வந்து மண்டியிட்டேன். என்னை மனங்கலங்க விடாது. உயரக் கிளம்பு இனி உன்னடிமை உன்னடிமை உயரக் கிளம்பு உன்னடிமை உன்னடிமை உயரக் கிளம்பு இனி உன்னடிமை உன்னடிமை. எட்டு கரமுடையாள் என்றும் துணி உடையாள் பற்றும் மனமுடையாள் பாலுடையாள் முற்றும் தெளிவுடையாள் காளி திறமுடையாள் ஒளிமுடையாள் உள்ளாலெல்லாம் கரிய நிறமுடையாள் கண்ணீரண்டில் பொங்கும் கருணை நதியுடையாள் காதல் திருவுடையாள் காளி என பேருடையாள் கண்ணி கழியாத சூளுடையாள் உள்ளாள் சுகம். வாசல் வடக்குடையாள் வாழ்விழியாள் உள்ளதெல்லாம் பேசும் பொருளுடையாள் பேருடையாள் ஆசையுடன் வீரபத்ரகாளி என்று விழுந்து பணிந்தார்காள் தூர விலகும் துய போற்றி பணிவாரும் பொய்யா திருவடியை ஏற்றி பணிவாரும் என்றென்றும் நூற்று வகை செல்வத்துடன் ஆயுள் சேர்ந்து வாழ்வார்கள். கல்வித்தாய் சொன்னால் கனிந்து வெள்ளி பனிமலைக்கு பிறந்தவளே உன் தாள் போற்றி, பிறந்தவளே உன் தாள் போற்றி, பனிமலைக்கு பிறந்தவளே உன் தாள் போற்றி. உள்ளுருக நிற்கின்ற கருணை விழி போற்றி, உள்ளுருக நிற்கின்ற உமையே உனை போற்றி, தள்ளாதே தானணைக்கும் தாயே தயை போற்றி, முத்து குழுங்குதல் போல் முழங்கதிர்கள் செண்டாட நத்தை நடைபோட நண்டங்கே பந்தலிட வாழை இலை விரிக்க வான்கதலி தேன் பொழிய வாழைவரால் மீன்கள் மதகடியில் துள்ளி விழும் வடைவாற்றின் தென்கரையில் வடக்கு திசையினில் கோர நிலையறுத்து கொடுமை சினம் தவிர்த்து ஆற புகைந்து அருமருந்தாய் வீற்றிருக்கும் வீரபத்ரகாளி அம்மா உன் வீரகழல் போற்றி, துட்டர்களை சுட்டெரிக்கும் சூலகரம் போற்றி, வெட்ட வெளிப்புணலே வீரம் தனை போற்றி போற்றியடி போற்றி உன் பொன்னடியின் பூ போற்றி போற்றியடி போற்றி உன் புன்னகையின் தேன் போற்றி போற்றியடி போற்றி உன் புது கமலக்கண் போற்றி போற்றியடி போற்றி உன் புகழ் விளங்கும் நா போற்றி போற்றியடி போற்றி உன் பொய்யா மனம் போற்றி உன் பொய்யா மனம் போற்றி போற்றியடி போற்றி உன் பூதகணம் போற்றி போற்றியடி போற்றி உன் புதுமை திறம் போற்றி போற்றியடி போற்றி உன்னை போற்றியே போற்றி உன்னை போற்றியே போற்றி வீரபத்ர காளி அம்மா
ஆ சொல்லிட்டேன். ஃபோன் பண்ணுவார் உங்களுக்கு சாயங்காலமாக வரேன். அது தெரில, கேட்டுங்க ஃபோன் பண்ணி எப்போன்னு. இன்ஸ்டாகிராம் பஞ்சு
போற்றி போற்றி.
ஆ எடுத்துருவோம் எடுத்துருவோம். ரைட். அப்படியே எனக்கு ஒன்று அனுப்பி விடுங்க சார். அதை சூப்பராக இருக்குது அப்படியே.
ஆ, தக தகன்னு இருக்கு.
ஆ ஏன் செல்லும் சரியா இல்லை, இந்த புடவையே விழுக மாட்டேங்குது.
அப்படியா?
ஆ
பளிச்சுன்னு இருக்கு புடவை.
ஆ ஆ
புடவை பளிச்சுன்னு இருக்கு சிவப்பு கலர் ஃபோட்டோவில்.
அது உங்கள் புடவை தெரியுது, என் புடவை சுத்தமாக தெரியவே இல்லை புடவையா.
ஆ.